ஏஜ்டா இருக்கவங்க வந்து உங்க பசங்க கிட்ட வந்து இருக்க முடியாம நான் வெளியே போயாச்சும் போய் பிச்சை எடுக்கிறேன்.
ம்.
ஆனா நிறைய பேர் அப்படி இருக்காங்க ஐயா.
அதுதான்மா சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வெளியே போய் எடுக்கிறேன்றீங்கல்ல, ஏன் அது பிள்ளைகிட்டே எடுக்க என்ன குறைஞ்சி போக போறேன்னு நான் கேட்கறேன்.
ஆ சத்தியமாங்க ஐயா, சான்ஸே இல்லை.
என்னோட ஒரு கேள்வி என்னன்னா, நீ வெளியே போய் நான் பிச்சை எடுப்பேன், ரோட்ல கஷ்டப்படுவேன், இது பண்ணுவேன், அவங்க இப்ப நீ வாங்கிப்பேன்னு சொன்னல, அதே விஷயத்தை நீ வாங்கிக்கன்றேன்.
ஆ ஆமா.
காரணம் என்னன்னா, என் பிள்ளைய நான் சரியா வளர்க்கல, அதுக்கான சூழல் இங்க இல்ல, அதனால அவன் அப்படி பண்றான், அதனால என் வெளியே போய் ஏத்துக்கிறேன், அதை நான் இங்கே ஏத்துக்கிறேன், நான் என் வீட்லயே இருந்துக்கிறேன், என் பிள்ளைக்கு நான் கஷ்டம் கொடுக்காம நான் அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நான் நினைச்சுக்கினேன், நான் அந்த வாழ்க்கையை நான் அங்கேயே கழிச்சுக்கிறேன்.
ஆ ம் ம்
நீ வெளியே போயிட்டு என்ன சொல்லுவேன்னா, எல்லாம் உனக்கு உனக்கு அது பதில் சொல்லி ஆகணும். வெளியே போனா என் புள்ள என்ன பண்றாமா சரி அப்படின்னு சொல்லி ஆகணும். என் புள்ள இப்படிலாம் பண்ணேன், நான் இப்படிலாம் பாத்துக்கினேன், நான் அவன் பாத்துக்கிறேன் பண்ணல, அவன் மருமக பேச்ச கேட்கறான், மாமியார் பேச்ச கேட்கறான், அவன் குடும்பத்துக்கு இதெல்லாம் நீங்க சொல்லி என்னத்தை கொடுக்க போறீங்க அந்த பிள்ளைக்கு?
ஆமா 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 கரெக்டு. ஆ
இல்ல என்னத்தை பெற்றுக்க போறீங்க?
கிடையாது. இல்ல.
தானே? அப்ப ஒரு விஷயத்தை நீங்க பேசி இன்னொரு விஷயத்தை அந்த பண்ணு என்ன சொல்லுங்க, அப்புறம் கோவப்பட்டு என் புள்ள சரியில்லை, அவன் பண்ண சரியில்லை, இப்படிலாம் நான் பார்த்தேன் தெரியுமா, கொஞ்ச நாள் நல்லா போவானா, அவன் நல்ல வழிக்கு போவானா, அவன் சரியா இருப்பான், இதையும் சொல்லுவேன்.
ஆமா. ம் ஆமா ஆமா கரெக்டு தான்.
நீ நீ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சம் போய் போய் லாஸ்ட்ல இந்த வார்த்தை வரும், அவன் கஷ்டப்படுவான் பாரு, அவனுக்கு இந்த மாதிரி பட்டாதான் தெரியும்.
ம் ம்
நீங்க அதே போல அந்த குழந்தை ஒரு நாள் அதே போல ரோட்ல நிற்கும்.
அது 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 அதாங்க ஐயா, கரெக்டுங்க ஐயா. நிஜமாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நிறைய நடக்குது வெளி உலகத்துல. இது கரெக்டா நீங்க
நீங்க எல்லாரும் வெளியே போய் நல்லா பண்ணுவேன், ஏன் வெளியே போய் இங்கே பண்ணிட்டு போங்க?
ம்
அதுக்கு வெளியே போய் எங்க உட்காருன்னு தெரியாது, எப்படி தங்குவோன்னு தெரியாது, யாரு தெரியாது, இங்க எல்லாமே கிடைக்கும் தெரியும்ல.
நிஜங்க நிஜங்க. ம் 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 ம்
ஒரே விஷயம் என்னன்னா, நான் பெத்த, நான் வளர்த்தேன், எல்லாம் நான் தான் கொடுத்தேன், நான் உங்ககிட்ட கையேந்தணுமா, நான் உங்ககிட்ட பண்ணணுமா?
ம் ம் ம்
அந்த ஒரு காரணம் நீ வெளியே போற, நீ வெளியே போயிட்டு என்ன பண்றீங்கன்னா இதுக்கு முடிவோ இதுக்கு ஒரு தீர்வோ தெரிய தெரியல உனக்கு.
ஆமா. ஆ
இதை திருப்பி இதே போல இந்த செயல் நடக்கிற சூழலை மட்டும் உருவாக்கிட்டு போறீங்க.
ஆமா.
அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? இப்ப நீ அங்க இருந்தா உனக்கு தெரியும், நம்ம இத்தனை வருஷம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம், என் புள்ளைய பெற்றேன், நான் வளர்த்தேன், ஆளாக்குறேன், எல்லாமே நான் தான் கொடுத்தேன். இன்னைக்கு என் புள்ள இப்படி பேசுறான்னா காரணம் என்ன? அப்ப இந்த சூழ்நிலை எப்படி இருக்குது, ஏன் இந்த கடினம் ஏற்பட்டுச்சு?
ம் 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 கரெக்ட்.
இப்ப வந்த மருமகளுக்கு சரியா தெரியல, அவங்களும் அவங்க வீட்டுல ஏத்துக்க மாட்டாங்க, நம்மளால சரியா நம்மளும் அதை சரியா அணுக முடியல, நம்ம பிள்ளைகிட்ட நம்மளால சரியா நடந்துக்க முடியல, டிஸ்டர்பன்ஸ் இங்க நடக்குதுன்னா அப்ப நம்ம என்ன வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்?
ம்
நீங்க வாழ்ந்த வாழ்க்கை சரின்னு சொல்றீங்களா எல்லாரும்? கல்யாணம் பண்ணா வளர்த்தேன், நான் ஆளாக்கணும், எல்லாம் சரின்னு தானே இந்த வாழ்க்கையை வாழ்றீங்க எல்லாரும்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி லாஸ்ட் சரியில்லைன்னு தெரிஞ்சு போறதுக்கு அப்புறம் எதுக்கு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இது பண்ணி நிக்கிறீங்க எல்லாரும்?
ஆமாங்க ஐயா. ம் சத்தியமா அது ம்
இது கொஞ்சமாவது பெருமை இல்லை புத்திக்கிறவன்
நிஜங்க ஐயா.
யார் சரி? அப்ப கேட்டா மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்குது, எல்லாம் செய்யறேன்றீங்க. நீங்க என்ன பண்ணி இறுதியில போய் இந்த கஷ்டத்தை இந்த துன்பத்தை நீங்க பெறும் போதாவது நீங்க அங்க அங்கேயே இருந்தாலாவது உங்களுக்கு அந்த அறிவு ஏறும்.
ம்
இது போற இப்ப நம்மளே பெற்று வளர்த்த ஆளாக்கின ஒரு ஜீவனே நம்மளை பாத்துக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழல் உருவாகுதுன்னா அப்ப இந்த எவ்வளவு கடினமா இருக்குது.
ம் ம்
அப்ப இந்த வாழ்க்கை சரியில்லை, அப்ப இந்த வாழ்க்கை நடக்கக்கூடாது, இது நடக்கிறதுல எந்த ஒரு தீர்வும் நமக்கு தெரியாத மாதிரி தெரியலையே, நம்ம உள்ள நல்லா தான் நம்ம நல்லா பண்ணோம், நல்லா பண்ண நம்மளே நம்ம ஒரு ஜீவன் நம்ம நம்ம பெற்றெடுத்த நம்மளை எதிர்க்குதே, அந்த அளவுக்கு சூழல் இங்க இருக்குது, அப்ப இந்த சூழல் சரியில்லை, அப்ப இந்த பிறவியே சரியில்லை, அப்ப இந்த பிறவின்றது இருக்கவே கூடாது, இந்த சுழற்சி நடக்கவே கூடாது, நிக்கணும்.
ஆ ம் ம்
இந்த மாதிரி இருந்தா எப்படி? அப்ப எல்லாருக்கும் நன்மை நடக்கணும், எல்லாருக்கும் அறிவு வரணும்.
நிச்சயமா நிச்சயமாங்கய்யா.
இந்த எண்ணம் உங்களுக்கு தோணும். நீ அங்கேயே இருந்தா தான் தோணும். அது நீ வெளியே போயிட்டு என்ன தோணும்னா அவன்லாம் சரின்னு தோணும், உன் புள்ள மட்டும் தான் சரியில்லைன்னு தோணும்.
ஆமா. ம். ஆமா, ஆமா.
இப்ப இங்க தான் பிரச்சனை. நீ வெளியே போயிட்டு எல்லாரும் சரின்னு, உன் புள்ளைய சரியில்லைன்னு சொல்லுவேன். அவனுக்கு குடும்பத்துல பார்த்தா அவன் லைஃப் அப்படிதான்.
கரெக்ட்டு. நிஜம். கரெக்ட்டு தாங்க ஐயா.
புரியுதா சொல்றது? அவங்க மொத்தத்துல பாருங்க, அவனுக்கும் கஷ்டத்தை கொடுக்குது, உனக்கும் கஷ்டத்தை கொடுக்குது.
ஆமா.
இந்த சுக நிகழ்வும் ஏற்பட்ட சூழலை உருவாக்கிக்குது.
ம்.
இப்படி உருவாக்கிக்கிறது என்ன வரப்போகுது இங்க?
ம். கரெக்ட்டுங்க. ஒண்ணுமே இல்ல.
நீ அங்கேயே இருந்து அதை நீ பார்த்து இந்த வாழ்க்கையை முழுவதுமா நீ வெறுக்கலாம்.
இந்த ம்.
முழுவதும் சரியில்லை, இது ஏதோ கடினமா இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ போகும்போது தான் தெரியுது ஏன் நடக்குதுன்னு ஒரு அறிவு, சிறிய விஷயத்தை புரிஞ்சிக்க முடியும்.
ம். ஆமா, ஆமா.
அப்படி நீ புரிஞ்சுக்கணும்னா மீண்டும் இதுக்குள்ள வரலாமா வானாவான்னு டிசைடாவது உன்கிட்ட ஏறும், உன் மண்டையில ஏறி உன் ஆன்மாக்க தெளிவா மாறும்.
ஆமா. ம்.
இல்லைன்னா இப்ப வெளியெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, இப்ப என் புள்ள தான் சரியில்லை, அப்ப அவங்கள அந்த மாதிரி புள்ள பிறந்தா நல்லா இருக்கும் தானே, நான் அந்த மாதிரி ஓகேவா நல்லா இருக்கும், திருப்பி நீ இந்த கேமுக்குள்ள வரதுக்கான உருவாக்கிக்கிறீங்க.
ஆமா. ம். ஆம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதான் கரெக்ட், கரெக்ட்டுங்க.
தப்பு சொல்லிட்டேன், ஒருத்தன் வெளியே இருக்கிற சரின்னு சொல்றேன்.
ம், ம்.
இங்கே இருந்தோம்னா இவனே சரி உனக்கு புரிய ஆரம்பிக்கும்.
அங்கேயும் வந்து ஏற்றதாழ்வு.
அப்ப இங்க நடக்கிற சூழல் தான் சரியில்லை, அப்ப இந்த இடம் தான் சரியில்லை, அதனால தான் அங்க நடக்குது.
சரி.
இப்ப எல்லாருக்கும் ஆசை தானா?
ம்.
எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு துன்பத்தை யாருக்கும் ஆசை கிடையாது.
ம். இல்ல, இல்ல.
அந்த சூழல் அமைஞ்ச உடனே அவன் என்ன பண்றது இல்லை, முன்னா சரி பார்த்தனா என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டேன், என் பொண்டாட்டி சரி பார்த்தா நீ ஒத்துக்க மாட்டேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் விட்டு கொடுத்து போக மாட்டோம், அனுசரிக்க மாட்டோம்.
ம். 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 ஆமா.
நீங்க அந்த அனுசரிக்காத போறதுனால தான் வர விளைவு.
ம்.
இது என்ன பண்ண, ஆரம்பத்துல நீங்க அந்த குழந்தைய பெற்று வளர்க்கும் போது அந்த அனுசரிப்பு தன்மைனா என்ன, ஏத்துக்கிறதுனா என்ன, எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுனா என்னன்றதை நீங்க கத்துக்கணும். உன் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது அவன் பண்றது அவனுக்கு இதா இருக்கும்.
கரெக்ட்டா
நாளைக்கு அவன் பண்ணா கூட அது உங்களால ஏத்துக்க முடியும்.
நிச்சயமா.
நீங்க எல்லாரும் அந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்து சம்பாரிச்சு குழந்தை குட்டி பெற்று நம்ம சந்தோஷமா இருந்து பிள்ளைகளை கட்டி கொடுத்தா போதும்னு நினைச்சுக்கிட்டு தவிர்த்து அது சரியான அன்போ சரியான கருணையோ சரியான முடியோ, எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி பேசணும், எப்படி செய்யணும், எந்தெந்த வயசுக்கு எந்தெந்த மாதிரி இந்த மனசுல குணங்கள் ஏற்படும், எப்படி பேசுவாங்க.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு பருவத்துக்கு ஒரு வார்த்தை வரும், ஒரு ஒரு பேச்சு வரும். ஏன்னா சூழல் மாறிட்டே இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பேச செய்வாங்க, நீங்க புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட். ம். ம்.
நீ இப்போ பிறந்ததுல இருந்து உன் குழந்தைய வச்சு அதே போல உன் குழந்தை வளர வளர அந்த குழந்தை அதே போல நீ ட்ரீட் பண்ண நினைக்கிறது உன் முட்டாள்தனம் நினைக்கிறேன்.
நிச்சயமாங்க. கரெக்ட்.
அந்த வயசுக்கு அவனுக்கு அதான் தேவை, அதான் கொடுக்கணும்.
ம்.
அந்த வயசுக்கு அந்த பாசம் அந்த பொண்ணுக்கு தேவை, அந்த பொண்ணுக்கு நீ விட்டு கொடுத்து உன் பிள்ளைய அவனுக்கு தான் கொடுத்துதான் ஆகணும். நீ
இங்கேயே தெரியலையே.
ஆ நீ எல்லாரும் பெத்து வளர்த்தாங்க, எது வரைக்கும் அந்த பாசம் அது இருக்கு. அதுக்கப்புறம் ஒண்ணுன்னா நீ எதெல்லாம் நீ கத்துக்கணும், எதெல்லாம் செஞ்சு எதெல்லாம் நீ பண்ணின்னு வந்தியோ அதெல்லாத்தையும் இழக்கிற நாள் அது.
ம்.
இதுக்கப்புறம்
ம்.
நீ செஞ்சு அதுக்கப்புறம் ஒண்ணுன்னா இழந்துக்கிட்டே வரணும். அந்த இழந்துக்கின்னு வந்து கடைசியில நீ எல்லாத்தையும் நான் சரியா பண்ணேன்னு அப்ப நீ புரிஞ்சுக்கினா இதை விட்டு வெளியே போக முடியும். நம்ம நான் எதையும் இழக்க மாட்டேன்.
ஓகே.
அப்ப என் புள்ள தான், இப்ப என் புள்ள தான், என் பிள்ளைக்கு நல்லா போகணும், என் பிள்ளைங்க கூட இருப்பேன், என் பிள்ளைக்கு போகணும், என் மருமக அப்படி சொல்லவே கூடாது.
ஆ.
அதுக்கப்புறம் அவனுக்கும் தனி லைஃப், அதுக்குன்னு அவனுக்குன்னு ஒரு குடும்பம், அவனுக்குன்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கையை அவன் லீட் பண்ணணும்.
ம்.
அப்ப லீட் பண்ண ஃப்ரீடம் அவன் எதிர்பார்க்க தான் செய்வான்.
ம்.
இங்க எல்லாம் தனி கொடுத்துட்டு போறேன், நான் தனியா போறேன், நான் தனியா போறேன் சொல்றதுக்கு காரணம் ஏன்னா நீங்க நீங்க ஃப்ரீ கொடுக்க முடியல.
ம். ஆமா, ஆமா. ஓகே.
என் புள்ள இப்படி சாட மாட்டான், என் புள்ள இப்படி குளிக்க மாட்டான், என் புள்ள இந்த டைம் போக மாட்டான், நீ ஒன்றும் சொல்ல அவசியம் கிடையாது.
ஆமா. ஆ.
அதுக்கப்புறம் அவங்க டிசைட் அவங்க பண்ணிட்டு அவங்க பண்ணி பேசிக்கிட்டோம், அது அவங்களுக்கு தெரியும் வாழ்க்கையை வாழ்றதுக்கு எப்படி பண்ண போறாங்கன்னு.
Correct, correct.
நீ இதுக்கப்புறம் வேடிக்கை மட்டும் பாரு.
நிச்சயமா.
உன் வாழ்க்கையை வளர்த்து ஆளாக்கி எல்லாம் பண்ணிட்டல, இதுக்கப்புறம் என் புள்ள என்ன பண்றேன்னு வேடிக்கை மட்டும் பாரு, போதுமானது.
ம்.
இந்த வேடிக்கை மட்டும் பாக்குற அளவுக்கு ஒரு பக்குவம் வந்துச்சுன்னா தெரியும் இப்படிதான் வாழ்க்கை, இப்படிதான் போகணும். அப்ப இந்த வாழ்க்கை நீங்க லேசாகவும் லீட் பண்ணிடலாம். இந்த வாழ்க்கை இவ்வளவு கடினமா இருக்குமா அப்படின்ட்டு நீங்க தெளிவா இறுதியில போகும்போது புரிஞ்சுக்கலாம்.
ம்.
புரிஞ்சுக்கினா இதோட இந்த வாழ்க்கைன்றது ஒண்ணு வானான்ற எண்ணமே விட்டு ஈஸியா டிசைட் ஆகும். அப்படி ஆட்டோமேட்டிக்கா நீங்க மீண்டும் இதுக்குள்ள வரணும்னு அவசியம் இல்லாம போகும்.
ஆமா. நிச்சயமாங்க. நிச்சயமா.
பிறருக்கு நீங்க ஒரு எக்ஸ்பிரஷன் செம்மையா கொடுக்கலாம்.
அதான்.
அடுத்த வர ஜென்ரேஷன் என்ன கொடுக்கும்போது ஒரு சில ஒரு நல்ல வார்த்தை சொல்லலாம், இப்படிதான் இருக்கும், இந்த வாழ்க்கை இப்படிதான் போகும், இந்த இந்த சூழ்நிலை இப்படிதான் பேசும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏத்துக்குங்க.
ம். ஆமா.
நீங்க நாங்க அவங்க தவறா ஒன்றும் பேசல, யாரும் தவறா நடந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க, இது ஏன் நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம் அப்படின்ற பக்குவத்தை நீங்க சின்னதுல இருக்கும்போது பெற்றீங்கன்னா ஈஸியா இருக்கும்.
ம். ம். நடத்திக்கிறாங்க. ஆமா.
நீங்க பெறாதனாலதான் இறுதி வரைக்கும் போயிட்டு இதே துன்பத்தை என் புள்ள, என் பொண்ணு, என் மருமோ, என் பொண்ணு ஏதோ ஒரு எண்ணத்தை சொல்லி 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 என் பேச்சை கேட்க மாட்டேன், என் சொன்னா கேட்க மாட்டேன், பண்ண முடியாது.
வர்றது. ம். ஆமா. ம்.
உண்மைதான். ஒரு தாய் சொல்ல குழந்தையில இருக்கும்போது தான் கேட்க முடியும்.
கரெக்ட்.
வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு தாய் சொல்ல கேட்க முடியாது. என்ன காரணம், தாய் வீட்டுக்குள்ளே இருக்கிறவ, அவ வீட்டுக்கு இருக்கிற விஷயத்தான் சொல்லி கொடுக்கும், வெளியே இருக்கிற என்ன விஷயம் அவனுக்கு தெரியாது.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் காட்டி தான் ஆகணும். அந்த ரியாக்ஷன் உள்ள காட்டும் போது என்னால ஒத்துக்க முடியல.
நிச்சயமா. அதான் அதுதான்.
நீ எந்த இருபத்தஞ்சு வயசு இருபத்தி எட்டு வயசு வெளி உலகத்தை சுத்தின, அதுக்கப்புறம் ஃபுல்லா குடும்பம் குழந்தை அப்படிதான் வாழ்வு. அதுக்கப்புறம் வெளி உலகத்துக்கு போறவனுக்கு தான் தெரியும் இந்த இடத்துல எப்படி வாழணும், எப்படி செய்யணும், எப்படி பேசணும், எப்படி.
ஆமா. அதுக்கேத்த மாரி அப்டேட் பண்ணி.
அதுக்கப்புறம் போதே செய்வான்.
நிச்சயமாங்க.
அதுக்கு நம்மளும் அலோவ் பண்ணணும். அது நம்மளுக்கும் தெரியல. ஏன்னா சூழல் மாறுது இல்லையா? நீங்க அன்னைக்கு இப்ப எல்லாமே சொல்றோம்னா நான் அன்னைக்கு அப்படிதான் வாழ்ந்தேன், அன்னைக்கு அன்னைக்கு வாழ்ந்த மாதிரி நீங்க வாழ முடியாது.
நிச்சயமாங்க ஐயா. அந்த கேப் கரெக்ட்டா சொல்லிட்டீங்க பாருங்க.
நீ அதுவே சொல்லி என்ன?
அந்த இந்த இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்துட்டு, அதுக்கப்புறம் வெளி உலகத்த பார்க்கும்போது அதுக்கேத்த மாரி தான் வாழ முடியும் அப்டின்ட்டு.
ஆ இது கூட தெரியல நம்ம ஆளுங்க யாருக்குமே.
நிச்சயமாங்க ஐயா.
நாங்க சின்ன இப்படிதான் நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
ஆமா.
இன்னைக்கு ஏத்த மாதிரி பண்ணதான் செய்வான். ஏன்னா நீங்க கேமுக்குள்ள வரையும் விளையாட்டுக்குள்ள வந்து இன்னைக்கு சூழல் இன்னைக்கு எப்படின்னா, அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷம் ஒரு மாற்றம்னா இன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்.
ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு மாற்றம் ஏற்படுது சூழல்லையும் உடல்லையும் அறிவிலையும்.
ம். ஆ.
அப்ப அந்த மாற்றமா சடன் சடனா மாற்றத்தை காட்டுறா செய்வோம். நாங்கெல்லாம் இன்னைக்கு பண்ண மாட்டோமோ, நாங்க லேட்டா தான் பண்ணுவோம், நாங்க அப்படிலாம் பண்ணுவோம். இன்னைக்கு அப்படி இல்லையே. இல்லாத எப்படி அந்த சூழல் அவனால பண்ண முடியும்?
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி டக்கு டக்கு ரியாக்ஷன் காட்ட தான் செய்வான்.
ஓகேங்க.
உண்மை. நீ அது கூட இருந்தா நீ அதையும் புரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமாங்க ஐயா.
நீ கூட எல்லாம் வேலைக்கு போயிட்டா உன்னால சுத்தமா புரிஞ்சுக்க முடியாது. உனக்கு கொடுத்த இடம் தான். அந்த இடத்த விட்டு விலகும் போது ஆட்டோமேட்டிக்கா நீ இது சரியில்லை, இது சரின்னு ஆயிடும். அதே தன்மை அங்கேயே இருந்தது, அதே தன்மை இங்கே இருக்குது. இதை நீ ஏத்துக்கல, அதை நீ ஏத்துக்கணும், அங்க வந்த விளைவு தான்.
அதே மாரி அந்த கருத்தும் சொன்னீங்க பாருங்க. நான் எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருப்பேன். நான் எனக்கு யாரும் ஒருத்தர் சொல்ல முடியாத மாரி. என்ன யாரும் ஒருத்தர் ஒண்ணு சொல்ற மாரி நான் வச்சுக்க மாட்டேன். நான் கரெக்ட்டா இருப்பேன். நான் சத்தியத்துக்கு கட்டுன்னு பண்ணிட்டு கட்டுப்பட்டு நடக்கிறவங்க அந்த மாரி அது ஒண்ணு சொன்னீங்கல்ல. அந்த ஒரு அந்த ஒரு டயலாக்.
இங்க ஒரே விஷயம் தான், சத்தியம், உண்மை, நேர்மைன்றது அன்பா இருக்கு தான்.
ஆ. ஆ.
அது மட்டும்தான் உன்னால எப்பவுமே வச்சுக்க முடியும்.
ம்.
அது கூட தான் கலக்காம அது இருக்கும். எதுக்குள்ளேயும் போய் ஆயினும் விளையாட்டுக்குள்ளதான் இருக்கும், அதுக்குள்ள எல்லாம் மிக்சடு தான் இருக்கும்.
ம்.
ஆனா அந்த மிக்சடும் தவறுல, விளையாட்டுக்கு போனா அந்த மிக்சடு இருக்கதான் செய்யும். இல்ல இப்படி இல்ல, நான் ஒழுக்கமா இல்ல, நான் நேர்மையா இல்ல, நான் உண்மையா இல்ல, நான் சொன்னதை நான் செய்யல, நான் சொன்ன சொல்ல தவறுந்துட்டேன், நான் இப்படி பண்ணிட்டேன், நான் சத்தியம் பண்ண சத்தியத்தை, ஏ இது எல்லாமே இயல்பா நடக்கும்டா.
ஓகே. ம்.
இது உங்களுக்கு புரியல, நீங்க தூக்கி சுத்தல பிரயோஜனமே கிடையாதுடா.
ம். ம்.
இன்னைக்கு இது நம்ம நாளைக்கு இருக்க முடியாது. இன்னைக்கு ஒருத்தன் எடுத்து பேசுறோம், நாளைக்கு அவங்க போய் நிக்கிற மாதிரி வரும்.
ம்.
அது ஈஸி.
ம்.
அது முன்னாடியே பேசாம இருந்தா பெஸ்ட்.
ம்.
நீங்க முன்னாடி திரும்ப பேசினா அதுக்கு தான் அவஸ்தைப்படுறீங்க.
ம்.
எல்லாம் அப்படிதான் அவஸ்தைப்படுறாங்க. நான் பேசிட்டேன் போக முடியாது, வர முடியாதுப்பான்னு.
ஆ.
அப்படி ஒன்றும் கிடையாதுடா.
ஆமா.
இதுவே பாரு, ஒரு கட்டத்துக்கு மேல பாம்பு நீ பேசி நீ பேசுற நீ பேசி நீ போக முடியாது சொல்ல வருவாது.
ம்.
அவருக்கு வந்து உடம்பு முடியாது, நீ போய் பாப்பே பார்க்க மாட்டியாப்பா?
போய் தான் பார்ப்பாங்க.
ஏன் பாக்குற? ஏன் அப்ப நீ அப்ப ஏன் போன?
அதுதான். ஆ, அதேதான் கரெக்ட்.
ஒரே விஷயம் அங்க கருணைன்னு ஒண்ணு உள்ள வந்துச்சு. ஏ இப்ப நம்ம போய் பார்த்தே ஆகணும்பா, அவங்க அடிபட்டு அவங்கள எப்படி பண்ண போ.
ஆ. ஆ.
அப்ப அவரும் ஏத்துப்பாரு. எப்படி கேட்டப்போ அவரும் ஏத்துப்பாரு, நீ ஏத்துப்ப.
கரெக்ட்.
அப்ப எல்லாமே மறந்து போகும்.
ஆ.
எப்படி மறந்து போச்சு? அப்பதான் தெரியும் ஒண்ணுமே இல்லைன்னு.
ம்.
ஆனா உனக்கு அறிவுல எட்டாது அது. இல்லப்பா அடிபட்டு போய் பார்த்தோமா நீங்க என்ன காரணம்?
நிஜங்க.
டே இதுக்கப்புறம் ஒண்ணு அந்த சொல்லோ என் சத்தியமோ என்னோட கருமோ ஒண்ணு இல்ல. அவங்க அடிபட்டுச்சு அந்த ஃபீல் எல்லாம் தாங்க அவங்க தான் அந்த ஃபீல் உள்ள வரும்போது எல்லாத்தையும் மறந்து போயிடாது.
கரெக்ட். அதேதான்.
மறந்து தள்ளிட்டு நேரத்தை கட்டி பிடிச்சிக்க எல்லாத்தையும்.
ஆனா முன்னாடி அதை ஏத்துக்க முடியல.
முன்னாடி ஏற்றுக்க முடியாது. ஏன்னா கருணை குறைவு, அதனால ஏற்றுக்க முடியல. ஒரு அடிபட்டு துன்பம் வந்து அந்த கருணை கூடிடும், எல்லாத்தையும் மறந்து போயிட்டு அது உண்மையை போய் அப்ளை பண்ணி சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கட்டி முத்த குத்துரும் அதுக்கு.
ஆமாங்க. ம்.
ஆனா முன்னாடி பண்ணா பண்ணாது.
ம்.
அப்ப காரணம் என்ன? அந்த ஒரு வலி வரும்போது அந்த வலி வந்த துன்பத்தை தாங்க முடியாம உள்ள அந்த அன்பு பீரிட்டு வரும்போது சத்தியம், நான் எனக்குள்ள ஒரு கருணை ஆணவம், நான் சொன்ன சொல் தவற மாட்டேன், நான் பேசினா நான் போக மாட்டேன், நான் அப்படிலாம் சொல்லி தூக்கி குப்பையில போட்டு போயின்னு இருக்குங்க.
வந்து ம்.
ஏன்னா அது நல்லா இருக்கும்போது போட்டு போங்களா, இன்னும் சிறப்பா இருக்குமே.
அதேதான்.
எதுக்கு அந்த வலி வரணும் நம்மளுக்கு?
கரெக்ட்டுங்க.
ஏன் சூப்பரா இருக்கும் இது. இது ஏன் உங்களுக்கு தெரியல?
நிஜங்க.
அப்ப பண்றீங்களா அதே போல அப்ப அப்ப நீங்க பண்ணாம இருந்து போங்க, நான் பாத்துக்கிறேன். அப்ப போய் பண்றீங்கல்ல, ஐயோ ஏன் என்ன பேசலாம் இது, ஒருத்தர் முடியலன்னா போய் நிப்பேன் சொல்ற பத்தியா? அப்ப ஆயிடுச்சு.
நிஜம்.
அப்ப நீ சொன்னதெல்லாம் இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் விளையாட்டு, இதுதான் மெய்யாகி போச்சு.
ஆமா.
அப்போ எப்பவுமே நான் அந்த கருணையில இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எது பேசினாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி ஏத்துக்கோ, பண்ணினு போ. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த வாழ்க்கையும் சூப்பரா நீ வாழ முடியும். ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும், எல்லாமே தவறு இல்லை, எல்லாமே சரின்னு உனக்கு புரிஞ்சிடும். அப்ப அந்த சொல்ல நீ யாரையுமே குறையா சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆமா நான் சத்தியம் மாட்டேன், டேய் பரவாயில்ல விட்றா போடா போடா, ஈஸி ஆயிடும்.
ம்.
நம்மள நம்மளே காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஏன் அப்படி பண்ணிக்கணும் நமக்கும் தெரியல.
ஆனா இங்க தோத்து போறன்ற விஷயமோ கால்ல விழுந்து வணங்குறது அந்த ஒரு பிராக்டிஸ் இருக்கும்போது இது ஒண்ணுமே இல்லையா? ஹலோ.
ஈஸியான ஒரு விஷயமா இது.
ஆ.
இது யாரும் இப்ப என்ன முன்னாடி அப்படி சொல்லல, இப்படிதான் இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், கருணையா இருக்கணும் எல்லாம் சொன்னேன்.
ம்.
இருக்கிற அளவுக்கு சூழல் குத்திங்களா?
ம்.
கொடுக்கல. சொல் சூழல் மட்டும் நிக்குது.
ம்.
அதுக்கான சூழல் தான் இருக்க முடியும். சூழல் இல்லாத போனதுக்கு அப்புறம் அப்ப எப்படி இருக்கணும் அதுதான் அதுன்னு சொல்லி கொடுத்தா பரவாயில்ல.
நிஜங்க.
நம்ம எப்படி சரிதான்ப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னால முடிஞ்சா மாற்றம் பண்ணிக்க பாரு, இல்லைன்னா பரவாயில்ல, அது அதுவே நீ ஏத்துக்கோ, இதுதான் எனக்கான சூழல்னு சொல்லிட்டு நான் பண்ண தப்பு இல்லை, சூழல் தான் காரணம் சொல்லிட்டு வெளியே வா.
ம். ம்.
அடுத்த செயலை சரி பண்ணி பாரு, இல்லை இன்னொரு செயலை புதுசா பண்றது ட்ரை பண்ணு, சரியாயிடும். நீங்க என்ன சொல்றீங்க? அப்படி கிடையாது, பண்ணிட்டியா நீ சரி கிடையாது, நீ லாய்க்கு கிடையாது, நீ கெட்டவன் தான், நீ எல்லாம் சரிப்பட்ட அப்படி பேசி என்ன பிரயோஜனம்?
கரெக்ட் தான். அதுலயே தான் இருக்கிற மாதிரி இருக்கு மறுபடியும்.
இல்லை எல்லாருக்கும் எல்லாம் சூழலுமா கிடைக்குதுங்க.
இல்ல ஐயா.
அப்புறம் அப்ப சூழல் மாறும்போது எல்லாமே தானே மாறும்.
ஆ.
அப்ப எல்லாமே மாறணும் போது நம்ம எப்படி ஏத்துக்கணும்? எல்லாத்தையும் இப்படி ஏத்துக்கணும் தானே நீ அதை எல்லாத்தையும் விட்டு கடந்து வெளியே போய் நீ அதுவா மாற முடியும்.
நிச்சயமா, நிச்சயமாங்க ஐயா.
இல்லைன்னா எப்படி முடியும்? ஒருத்தர் நல்லா இருக்கிற சூழல் அமைஞ்சு ஒருத்தர் பிறக்கும் போதே ஒரு நல்லா ஒரு வல்லர் வழியிலேயோ இல்லை ஒரு ஞானியோட வழியிலேயோ ஏதோ ஒரு வழியில இருக்கிறது, அங்க வந்து அதை பத்தி பேச சிந்திப்பான்.
ம். ம்.
நான் பிறக்கும் போது ஒரு பிசர் மேனா பிறந்தேன், இல்லை ஒரு ஒரு நார்மல் கடினமான இடத்துல பிறந்தேன், அங்கே எதுவுமே இருக்க முடியும்.
ஆமா. ம், ம். அது அதேதான். ம்.
அப்ப அங்க பிறந்தா என்னால போய் அதை போய் பெற முடியாது, இங்க பிறந்தா பெற முடியும்னா
ம், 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 ம்.
மொத்தமே விளையாட்டு. இதுல வேற ஒண்ணும் இல்ல.
ம்.
எங்க போனா யார் வேணா பிறக்கலாம். ஆனா எங்க இருந்தாலும் எல்லாரும் ஞானி ஆகலாம், எல்லாரும் ஞானி ஆகலாம்.
ம்.
ஏன்னா எல்லாமே அதுதானே.
கரெக்ட்டுங்க.
இதுக்கு நான் அங்கதான் இருக்கணும், அது இங்கதான் இருக்கணும், அதுக்கு இதுதான் பண்ணணும், அது அதுதான் பண்ணணும் அவசியம் கிடையாது. நீ எது செஞ்சாலும் அதை கடந்து போய் எல்லாம் சூழல் தான் காரணம். உனக்குள்ள கருணை வரதுக்கு சூழலை உருவாக்கிட்டு எதா இருந்தாலும் ஏத்துக்கோ, யாரையும் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி பேசாத.
இல்ல.
அந்த எண்ணத்தை நீ உருவாக்கிக்கினாலே போதுமானதான். இங்க வேற ஒண்ணும் வேண்டாம்.
நிச்சயமாங்க.
எல்லாமே சேர்த்துக்கணும். யாருக்கு யார் ஆசைப்பட்டு தப்பு பண்றா சொல்லு பார்க்கலாம். யார் ஆசைப்பட்டு யார் ஆசைப்பட்டு கெட்ட பழக்கத்தை செய்யறா?
நிஜமா யாருமே யாருமே ஆசைப்படலங்க. கிடையாது, கிடையாது.
சூழலே அவனால முடியல, அவனுக்கு ஒரு காரணம் செய்யறான்.
ஆமா.
அதை மாத்துற வேலையை நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம தான் இருக்கிறோம். நம்ம சகமாகிற மனுஷன் எல்லாம் பண்றான், அவன்லாம் மாறணும், அவனு பெரிய மாற்றத்துக்குள்ள போகணும், அவன் ஞானி ஆகணும், அவன் கருணை ஆகணும்.
ஆமா.
அவன் நம்ம நினைக்க மாட்டோமே. நல்லா இருக்கிறான் நல்லா இருக்கிற நினைச்சா மாறிட்டு போறான் அவன்.
நிச்சயம்.
நல்லா இருக்கிற சொல்றான், அவன் பண்ண தப்பு தான், அப்படி செய்யக்கூடாது பண்ணக்கூடாது சொல்லிட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது?
அதான். நிச்சயமாங்க ஐயா.
அதானே பண்ணிட்டு இருக்கிறோம். இதை மாற்ற
ஆனா இதுக்கு ஐயா எதுக்கு நீங்க சொன்ன அந்த கோட்பாடு வந்துட்டு கால்ல விழுந்து வணங்குற அந்த பிராக்டிஸும் நம்ம தோத்து போறோன்ற அந்த ஒரு ரெண்டு இது அப்ளை பண்ணாவே அது அப்படியே மாறிட்டே வருது இல்லைங்க ஐயா?
முழுமை இது. இப்ப நான் சொன்னது வந்து முழுமையான விஷயம்.
ஆ.
இப்ப நான் தான் நான் பண்றேன். இப்ப நான் என்ன இப்ப என்ன பண்றேன், எல்லாரோட திருவடியும் என் தலையில நான் சூட்டிக்கிறேன்.
அத வச்சுக்கிறீங்க.
என்ன ஆயிட போகுது இதுல? எனக்கு ஒண்ணும் புரியல. உண்மைதானே? இப்ப செய்யறதுல என்ன ஆயிட போறான்? நன்மை தீமை வர போறது இல்ல, பெரிய மகிழ்ச்சி தானே.
நிஜம்தாங்க ஐயா.
நான் யாரையும் உயர்வா, நான் யாரையும் வந்து கீழே பார்க்க போறது இல்லை, எல்லாரும் உயர்வா பார்க்க போறேன் நானு.
ம். இல்ல. ஆமா.
நான் அப்ப எல்லாரும் உயர்வா பார்ப்பேன், என் உயர்வு எவ்வளோ இப்ப தெரியாம
ம். ம். நிச்சயமா.
அதை கணக்கிட முடியுமா யாருனாலையாவது?
இல்லையே.
அப்புறம் அதை நீங்களும் செய்யுங்க, அப்ப தெரியும் உங்களோட உயர்வு என்னன்னு.
ம்.
நீங்க செய்யலாம் எப்படி தெரியும்? ஒருத்தர் உயர்வு ஒண்ணு சிறப்பு ஒண்ணு செம டாப்புன்னு சொல்ல சொல்ல என்ன ஆகும்? அதை சொன்ன சொல்லிக்கோசமே நீ டாப்பு, நீ உயர்வு, நீ தான் அனைத்தமா இருப்ப.
ஆமா.
இதை நான் எல்லாம் போகும்.
ம், ம், ம். ஓகேங்க.
உண்மைதானே?
நிச்சயமாங்க, நிச்சயமா.
நான் இப்ப அதான் பண்றேன். நான் எல்லாத்தோட திருவடியும் தலையில நான் சூட்டிக்கிறேன். இல்ல திருவடியும் தலையில எடுத்து வைங்கன்னு நான் சொல்றேன்.
ம்.
நான் அந்த அளவுக்கு நான் பாவனை பண்றேன், நான் கற்பனை பண்றேன். நான் வந்து மனிதனும் சரி, ஜீவராசியும் சரி, ஜட பொருளும் சரி, அணுக்களும் சரி, அண்டங்கள் சரி, பஞ்சபூதம் சரி, எல்லாத்தோட திருவடியும் நான் தலையில நான் வச்சுக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா என்னால கற்பனை பண்ண முடியுது, என்னால பண்ணவும் முடியும். ஏன்னா எல்லாமே நான் தான்.
நிச்சயமாங்க.
என்ன நானே இன்னும் பக்குவத்தை ஏற்படுத்தி கூட்டினே வரேன். எதுக்கோசம்? இந்த நிகழ்வு மாற்றம்ன்றதுக்கோசம்.
ம்.
நான் அந்த அளவுக்கு அடி பண்ணியிருந்தால் முழுதயமான அன்பும் அந்த முழுமையான கருணையும் அந்த ட்ரூ லவ்வும் எனக்குள்ள வந்துச்சுன்னா நான் முழுமையா அந்த மாற்றத்தை ஈஸியா என்னால கொடுக்க முடியும்.
ம்.
இந்த ஒரு ஒருத்தரும் பண்ணா எப்படி இருக்கும்?
ஆமா, ஆமாங்க.
இருக்காங்க. நீ இருக்கிற இடத்துல இருந்தே ஒரு பெரிய மகிழ்ச்சியும் பேர் இன்பத்தை.
ம்.
இதுக்கெல்லாம் நம்ம எங்க போய் எதுவும் பண்ண அவசியம் கிடையாது.
ம்.
யாரும் கொடுக்குறீங்க நீங்க? அதுதான் இங்க இவ்வளவு துன்பம் வரதுக்கு காரணமே நம்ம கோவப்பட்டு நம்ம வெறுப்பாகி கொடுக்குற சாபத்தின் விளைவுதாமா இது.
ஆ.
நீ ஏன் பண்ற, உங்களுக்கு யார் நீ ஏன் பண்ணிட்டு நீ அதை பாக்குற, நீ ஏன் லாஸ்ட் வருத்தப்படுற, ஐயோ ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், எதுக்கு இந்த ஜீவராசி இவ்வளவு துன்பம் பண்ணணும்?
ம். ம். ம், ம், ம்.
நீங்க என்ன சொல்ற? கோவம் வந்த உடனே நீ நான் ஏமாட்டுன்ற, உனக்கு எதனா போயிடுன்ற, நீ இதே போல அவசரப்படு பாரு, நீங்க சொல்றீங்களே ஒரு வார்த்தையை, அந்த வலியோட அந்த வார்த்தையை வெளிப்படுத்தும் போது அந்த வலி இங்க இந்த கட்டாயம் நடக்கும்.
அதான். ம். ஆமாங்க ஐயா.
ஏன் அந்த வலி நீ யாருக்கு கொடுக்குற அந்த வலியை? அவன் அறியாமல பண்ணிட்டான். அதே நீ திருப்பி சொல்லி அந்த அறியாமைக்கு உண்மையான அவனுக்கு வலியை கொடுத்து அந்த துன்பத்தை நீயே ஒரு நாள் பாக்குறியே.
அதான்.
இங்க அதான் நடக்குது, யாருக்கு அதான் தெரியல.
நிச்சயமா.
நீ யாரை வேணா பாரு வருத்தப்படுறா, அந்த வருத்தத்தை கொடுத்தது நான். நீங்க எல்லாத்துக்கும் வருத்தத்தை கொடுத்தது நான் தான். ஒரு நோயில ஒரு கஷ்டப்படுறது நான் தான் காரணம், ஒரு மனிதன் கஷ்டப்படுறது நான் தான் காரணம், எங்க ஜீவராசி கஷ்டப்படுது, ஒரு அணுக்கள் அண்டங்கள் இங்க இருக்கிற பஞ்சபூதங்கள் கஷ்டப்படுறது காரணம் நான் தான்.
ம்.
நான் எல்லாத்தையும் கொடுத்தது நான் தான், எனக்கு தெரியுது.
அது அது
எல்லா கஷ்டத்தை நான் ஏத்துக்கிறேன், எல்லாமே காரணம் நான் தான்.
அந்த நம்ம கீழ விழுந்து வணங்கும் போதே இப்ப எல்லாத்துக்கும் அப்புறம் நான் உங்களுக்கு நான் என்ன மன்னிச்சிடுங்க.
ஒரு தவறு ஏத்துக்க மாட்டேன் யாரும், நான் தான் ஏத்துக்க மாட்டேன்ல எதுவுமே.
துன்பத்து எல்லாத்துக்கும் காரணம்.
நான் பண்ணல, நான் பண்ணல, இறைவன்றது நம்ம தான்.
ஆமா.
நான் தான் உன்னை வந்து இப்படி காயப்படுத்தினேன், நான் உனக்கு இப்படி சாபம் கொடுத்தேன், அதோட வேறுபட்ட விளைவு தான் இது. அப்ப அப்ப எல்லாத்தையும் இப்போ எல்லாரும் அப்படி எதையும் ஏத்துக்க மாட்டோம்ல. இப்ப எல்லாரும் எல்லாத்தையும் காரணம் நாங்க தானே ஏத்துங்க.
ஆமா.
என்ன ஆகும்னு பாருங்க இப்ப இந்த இடத்துல நிகழ்வு.
ம்.
இப்ப எல்லாரும் சுபிட்சமா மாறலாம் தானே.
நிச்சயமாங்க ஐயா. அந்த கீழ விழுந்து வணங்கும் போது எல்லாருடைய துன்பத்துக்கு காரணம் நாங்க தான்.
ஏத்துக்க மாட்டோம்ல. அதை பாவம் அனுபவிக்கிறோன்றோம், அவன் கருமம் என்னன்னு சொல்றோம், அது இறைவன் பண்ணான்னு சொல்றோம். இது எல்லாமே நம்மளால இருக்கிறோம்.
ம்.
இப்போ ஒருத்தர் சொல்யூஷன் நம்மளால கொடுக்க முடியும், ஒருத்தர் நோய் நம்மளால தீர்க்க முடியும், ஒருத்தர் ஆறுதல் நம்மளால சொல்ல முடியும்.
ம்.
அப்ப அப்படி சொல்ல முடியும்னா நம்மளால இந்த மாற்றத்தை பண்ண முடியும் தானே.
ம். நிச்சயமாங்க ஐயா.
அவ்வளவுதான். இதுக்கு என்ன புதுசா ஒண்ணு இறங்கி வரணும், ஒண்ணு பண்ணணும் எதனா இருக்கா? இல்ல. அது எது இறங்க எது வரும் நீங்க சொன்னீங்க, அதுக்கு பேர் லவ் தான், அதுக்கு பேர் அன்பு தான், அதுக்கு பேர் தான் ட்ரூ லவ். அந்த உண்மையான அன்பு உங்ககிட்ட இருக்குமானால் அது பெரிய மாற்றத்தை பண்ணுன்றது இங்க நீங்க எல்லாரும் தெரியும் தானே. யாருன்னா இல்லைன்னு சொல்றீங்களா?
நி ஆமா, ஆமா.
மட்டும் மாற்றம் எல்லாரும் எதுக்கு அதுக்கு மட்டும் கஷ்டப்படுறோம்?
நிச்சயமாங்க ஐயா.
இப்படி ஒரு இருக்கும்.
ஆனா நீங்க ஆமாங்க ஐயா. நீங்க சொன்னீங்க முதல்ல வந்துட்டு அந்த எ- எல்லாருடைய துன்பத்துக்கும் காரணம் நாங்க தான் அப்படின்னும் போது முதல்ல இப்போ இந்த ஒரு இன்சிடென்ட் இது மாதிரிலாம் நடக்கும் போதோ இதுவே தெரியுது எல்லாருடைய துன்பத்துக்கும் இப்ப நம்மளுடைய இது பண்ணதுனால அறியாமையில பண்ணதுனால தானே காரணங்க ஐயா.
இதுதான் சொல்றேன், இதுதான் அது காரணம்ன்ற நான்.
அதான்.
இப்ப இப்ப ஏன் நடக்குதுன்னு யாருக்கும் தெரியல. இங்க எல்லாம் ஏன் நடக்குதுன்னு தெரியல.
ம்.
தெரியுதா ஏன் நடக்குதுன்னு? இது
ம்.
தெரிஞ்சு பட்சம் ஏன்
இல்லையே இல்லை. ஆமாங்க ஐயா.
இதுதான் காரணம் தெரிஞ்சு. நம்ம கூட நம்ம பெத்தெடுத்த நம்ம குழந்தைக்கே நம்ம சாபம் கொடுக்கணும்னா அப்ப என்ன நடக்கும்?
ம்.
இது ஏக்கம் நடக்குமா நடக்காதா?
நிச்சயமா நடக்குங்க ஐயா.
இப்ப இதை நடக்கக்கூடாது.
நடக்கிறதுக்கானதே நம்ம பண்ணி
இங்க துன்பங்கள் நீங்கணும், எல்லாரும் மாற்றத்துக்குள்ள போகணும், எல்லாரும் அந்த இறைத்தன்மை ஏற்றணும், எல்லாரும் அன்பா மாறணும்.
ஆமா. ம்.
அந்த நித்தியத்தோடு நித்தியமா நீ கலக்கணும் அப்படின்னா பியூர் லவ்னா இதுதான். சிவன்றது ஏக்கம், சுத்த சிவன்றது முடிவு.
ம்.
ஓகேங்க.
பியூர் லவ்ன்றது தான் இந்த ட்ரூவான அந்த அன்பு. அந்த அன்புக்குள்ள லவ்வுக்கான ஒரே மீனிங் பாருங்களேன். பியூர் லவ்னா அதுக்குள்ள எதுவுமே இருக்காது.
அதுதாங்க ஐயா. ஆனா மூவ்மெண்ட் நம்ம சக்தின்னு சொல்றது வந்து நீங்க சிவத்துக்கு எடுத்துட்டு வந்துருங்களாங்க ஐயா?
சிவன்றது ஏக்கம், சுத்த சிவன்றது முடிவு.
ஓகே ஓகே ஓகே.
இப்ப சிவன்றது நீங்க அன்புன்னு வைக்கலாம், சுத்த சிவன் பியூர் அன்புன்னு வைக்கலாம், அவ்வளவுதான்.
ம்
பியூருக்குள்ள எதுவும் உருவாகாது.
ம் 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 ம்.
ஒரு மீனிங்க பாருமா, பியூரான அன்புனா அதுவும் காயப்படுத்திக்காது, அத்தையும் காயப்படுத்தாது.
ஆ.
அந்த ரெண்டு விஷயமும் நடக்காது.
ஓ
அது ரெண்டு விஷயமும் நடக்காது, ஏக்கமே நடக்காது. ஏக்கம் நடக்காத இடத்துல வெறும் அன்பு மட்டுமே இருக்கும். ட்ரூ லவ்னா அதான் அதோட ஃபேக்ட். அதுதான் இறைவன்.
ஓ.
இறைவன் எதை சொல்றீங்க அதை தான் சொல்லணும். அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. நீங்க இது இறைவனை பார்த்தது இல்ல, இறைவன் இப்படிதான் இருப்பான்.
ஆ.
இந்த பக்கமும் சாயாது, அந்த பக்கமும் சாயாது. அது வெறும் அன்பு மட்டும் வெளிப்படும்.
அப்ப இந்த அன்பு இப்ப நீங்க சொல்றீங்களாங்க ஐயா, அன்பு பியூர் அன்பு அப்படின்றீங்களே, லவ் பியூர் லவ் அப்படின்னு. இந்த அன்புல வந்து இயக்கம்ன்றீங்களே, அந்த அன்பு எப்படிப்பட்டு இருக்குங்க ஐயா?
புரியல.
அந்த அன்பு எப்படிப்பட்டிருங்க? அன்பு சிவம் அப்படின்னீங்களே, இயக்கம் அப்படின்னு.
சும்மா பேசுறேன். இப்ப நம்ம இங்க நம்ம என்ன சொல்றோம், ஏக்கம் வந்து நம்ம துன்பத்தை கொடுக்குது, வலியை கொடுக்குது.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், இந்த ஏக்கத்துக்கு பேர் விளையாட்டுன்னு சொன்னேன்.
ம் ம்.
நான் விளையாட்டுக்கு சிவன்னு சொல்றேன்.
ஆமா. ஆ ஓகே.
அதுக்கு இங்கேயும் அன்பு இருக்குது, அதெல்லாம் விளையாண்டுக்கிறீங்க நீங்க. அந்த அன்புல விளையாட மாட்டீங்க, உண்மைதானே? ஆனா பியூரா இல்ல.
ஆமா. Okay okay okay.
பியூரா இருக்குதா? இல்ல இல்ல. ஆனா அன்பா திடீர்னு என்ன கோவம் வந்துடும்.
இல்ல இல்ல. கரெக்ட்.
கோவம் வந்து அவங்களே திட்டிடுவோம் நம்ம. ஆனா கரெக்ட், ஆனா அன்பா இருந்தோம், பியூர் அன்பு திட்ட மாட்டேன், நீ அழுவே, அவ்வளவுதான்.
ஆமா. ஓகேங்க ஐயா.
உண்மைதானே? இல்ல ஏதோ போய் சொல்றீங்க நீங்க எல்லாரும்.
ம். நிச்சயமாங்க ஐயா.
நாங்க பாசமாகிற ஒரு அளவு தான், அப்புறம் அது கிடையாது.
ஆமா ஆமா
திருப்பி விட்டு விளையிடும். கேட்டா அடுத்த நாள் வாழணும்ல, அடுத்தது நீ என்ன வாழணும்?
ஆமா.
தாய் கூட இறந்து போடுற ஒன்னா போறது இல்லைங்க.
ம்
நீ நீ என்ன வாழ்ந்து என்ன பண்ண போற? நீ இருந்து நீ ரெண்டு குழந்தை பெற்று ஓட்டு, நீ கஷ்டப்பட்டு லோல் போட்டு செத்து போற.
ம் ம்.
பியூரா ஆனதுக்கு அப்புறம் அப்படியே நீ இறந்து போ. நீ அப்படியே இரண்டு இரண்டு கலக்கல இல்லைன்னு பாரு. உண்மைதானே?
ஓ ஆமாங்க ஐயா.
நீ இப்படி பண்ண என்ன அவன் கேம் எப்படி நடக்கும்? ஆள் தான் நடத்த முடியும் கேம். அவன் தான்
இல்ல இல்ல, கரெக்ட் கரெக்ட் தானேங்க ஐயா. ஒண்ணுமே இல்லையே, கேம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க ஐயா. ஒண்ணுமே இல்லைல்ல பியூர் லவ்.
அதனால நீ அதை பண்ணணும், நான் ஏக்க போகணும் வரணும், நானும் எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது இல்லையா, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது இல்லையான்னு போறேன். அவள் தான் அது அப்படியே போயிட்டே இருக்குது. நூல் பூச்சி கொஞ்சம் கொஞ்சமா உன்னோட அன்பு குறைஞ்சிக்கினே போகுது. குறைய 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 கடினம் கூடுது.
ஓ ஓகே ஓகே ஓகேங்க ஐயா.
ஏன்னா நம்ம வந்து இங்க கெட்டது நல்லதுன்னு சொல்லக்கூடாது. நல்லதான் சிவன் சுத்த சிவன் சொன்னேன்.
ம். ஓகே.
ஏன்னா கெட்டது நல்லது ஒண்ணு கிடையாது. இதுவும் அன்புதான் இருக்குது, அதுலயும் அன்பு.
ஆ ஆ
அது பியூரா இருக்கும், அது பியூர்லாம் மிக்சட்ல இருக்குது. அவ்வளவுதான்.
ஆ.
மிக்சர்ன்றது விளையாட்டு.
ஓ ஆ. ம்.
ஓகே தானே?
நிச்சயமாங்க நிச்சயமா.
அவ்வளவுதான்.
அந்த டிஃபரன்ஸை காமிச்சிட்டீங்க. ஆனா மோஸ்ட்லி எல்லாருமே அந்த அன்புலன்னு இருக்கும் போதும் வந்துட்டு நிஜமா நீங்க சொல்றது ஆமா எனக்கு ஃபேமிலி இருக்குது, நான் எப்படி விட்டுட்டு போறது அப்படின்ட்டு அதுல அதுல இருக்கிறாங்க. அதுல வந்து அந்த வந்து முழுசு இல்லை.
ஆமா, எல்லாமே ஒரு சின்ன ஒரு கட்டப்படிக்குள்ள பூந்துனே இருக்கும்.
ஆனா நான் இப்ப இந்த பியூரா
எல்லாம் இருக்கும்.
ஆ
ஒரு கட்டகரி அதுக்கப்புறம் இருக்காது.
ஆ
அதுதான். ஏன்னா அது இன்னைக்கு முடியாது, ஏன்னா அந்த சூழல் மாறியாச்சு. ஆனா நம்ம அன்பா ஆயிட்டு எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும், எல்லாரும் நல்லவங்க தான், இங்க எதுவுமே சரியாதான் நடக்கும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுன்ற எண்ணமும், எல்லாரும் ஞானியா மாறணுன்ற எண்ணமும், எல்லாரும் இறைவனோட கலக்கணுன்ற எண்ணமும், எல்லாருக்கிட்டையும் அன்பு சுத்த இந்த அன்பு பியூர் அன்பா மாறணும், சிவ சுத்த சிவமா மாறணுன்ற எண்ணம் நமக்குள்ள வந்தா போதுமானது.
ம். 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 ம்.
இங்க அதான் இப்போதைக்கு முடியும். அதை வச்சு நம்ம இந்த வாழ்க்கையை லீட் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். ரொம்ப சந்தோஷம்.
ஆனா நெ- ஆனா நிஜங்க ஐயா, நீங்க சொல்லியிருந்தீங்களே அனைத்துமா நான் இருக்கிறேன் அப்படின்னு.
ம்
ஐயா சொல்றாங்க, என்னால முடியல, ரொம்ப நாள் அழுதுகிட்டே இருந்தேங்க ஐயா.
ம்
அந்த ஃபைனலுக்கு
ம்
அந்த வீட்டு சூழ்நிலைக்கு எடுத்துன்னு வந்து ஒரு உதாரணத்தோட இருந்து விளக்குறது
ம்
அது ஈஸியா புரிஞ்சுக்கிறாங்க.
இங்கதான் இருக்குது எல்லாமே, எல்லாம் உன்னோடயே இருக்குது, இப்படியே இருக்குது.
ஆ.
அனைத்து விதமான விளக்கத்தையும் நீ எடுத்துக்கலாம். விளக்கத்தை எடுத்துக்கின்னு நீயே விளங்கிக்குன்னு நீயே அதுவா இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூவா உணர்ந்துக்கலாம். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. அது வந்து அன்புல தான் இருக்குது. அந்த அன்புன்றது உன் குடும்பத்தோடய அந்த அன்பை காட்டலாம், உன் குடும்பத்தை வெளியே இருக்கிறவங்ககிட்டயும் அன்பை காட்டலாம், உங்ககிட்ட இருக்கிற ஜட பொருள்கிட்டயும் அன்பை காட்டலாம், உங்க உடல் மேலேயும் நீங்க அன்பை காட்டலாம். அந்த அன்பை எந்த அளவுக்கு நம்ம ட்ரூவா வெளிப்படுத்துறோமோ அந்த அன்பின் வெளிப்பாடு நம்ம கிட்ட பேரறிவு வரும். அறிவு கிடையாது.
ஆனா இந்த விலங்குகள்லாம் நீ ஜீவராசிங்கெல்லாம் அதெல்லாம் நினைச்சு இந்த மழையில எல்லாம் இப்படி அப்படியே நிக்குதுங்களா ஐயா. முந்தா நேத்து நான் கடைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தா ஒரு தோல் வியாதியோட ஒரு நாய் வந்து மொனு படுத்துட்டு அது பாட்டுன்னு சொல்லினே இருக்குது. ரோட்ல வரும்போது அது என்னால நவந்தே வர முடியல. பார்த்து அப்படியே
சொல்றேன், இந்த நிகழ்வு ஏன் இங்க நடக்கணும், ஏன் நம்ம கேள்வி கேட்க மாட்டோம்?
அழுகுறேன் ஐயா, அழுது அழுது அழுது, ஐயோ ஏன் ஏன் இறைவா இந்த மாதிரி பண்றீங்க, ஏன் இது நடக்குது, ஏன் நடக்குது, ஐயோ யாருமே பாக்குறது கூட ஆள் இல்லையே, ரோட்ல அப்படியே போன்னு இருக்குது.
இது யார் பண்ற பாருங்க. இப்ப நம்ம மனிதனா இருக்கிற நம்மளே ஒரு கோவப்பட்டு ஒரு கடினமான வார்த்தையை பேசுவோம், பேசக்கூடாதுன்னு நம்மளுக்கு தெரியலையே.
நிஜம் நிஜம்தாங்க ஐயா.
ஒரு எலி இருக்குது, அது உடம்பெல்லாம் முடி கொட்டி போயிருக்குது, அது வந்து எனக்கு அதான் இது என்னோட கேள்வி தான்.
ஐயா அத நீங்க சொன்னீங்களே, அந்த அன்னைக்கு அத சொன்னீங்கல்ல, அந்த புள்ளிங்கெல்லாம்
இந்த மாதிரி நிகழ்வு இங்க ஏன் நடக்கணும், ஏன் கேள்வி கேட்கறோம்? நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வீசே வேலைக்கு வரும், டேய் நம்ம மனுஷன், அது ஜீவராசி, அது அப்படிதான் இருக்கும், நம்ம இப்படிதான் இருப்போம். இப்படி சொல்றதுக்கு இல்லடா நம்ம யாரும். இது ஏன் நடக்கணும், இது எதுக்கு நடக்கணும், இது கேள்வியை கேட்டு இதுக்கு பதில் சொல்லி இது நடக்கவே கூடாதுன்னு மாற்றத்துக்கு வந்தா மனுஷன்.
நிஜம்தாங்க.
எல்லாம் ஒண்ணு மாற்றம் பண்ணணும்னா அதுக்கான ஒரு பேரறிஞான உடல் தேவை. அந்த அளவு உடல் இயற்கை குத்துருக்குது. அந்த உடலை கொண்டு நீ அன்பை வளர்த்து இது எல்லாத்தையும் மாற்றம் பண்ண நீ நினைச்சனா கட்டாயம் மாற்றம் பண்ண முடியும். இங்க நம்ம எல்லாரும் மாற்றம் நினைக்கிறோம், மாறுறதுக்கான கிடையாது.
ம்.
நீங்க எல்லாம் அரளி மாறினவங்க தான். மாற்றம் இல்லைங்க முடியல விஷயத்த அதை விட்டுட்டு திருப்பி மாறுவேன், நான் இப்படி போவேன், நான் அந்த வழியில போவேன், நான் முக்தி போவேன், நான் சித்தி போவேன், நான் ஞானம் நினைக்கிறேன்.
ம். ம்.
நீ ஆல்ரெடி ஞானி தான்டா, நீ ஆல்ரெடி முக்தி ஆனந்தாண்டா, நீ ஆல்ரெடி இறைவன் தான்டா. என்ன உனக்கு இவ்வளவு தன்மையான உற்சாகம் கட்சிக்குது? இதை வச்சு இந்த இடத்துல நிகழ்வுல மாற்றம் பண்ணி எல்லாருக்கும் சுகுத்தமான தன்மையை கொடுங்க, எல்லாரும் மரணம் இல்லாத வழியை கொடுங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பை காட்டுங்க, காட்டி துன்பமே இல்லாத வழியை இந்த உருவாக்குங்க.
ம். ம்.
உருவாக்கி எல்லாரும் இறைவனோட இறைவனோட கலகுங்க.
ம்.
சுத்த அன்பா இருக்கும் நீங்க எல்லாம் சுத்த அன்பா மாறுங்க. லவ்வா இருந்து பியூர் லவ்வா மாறினா வேலை முடிஞ்சு போயிடும்.
ம்.
இங்க எல்லாத்துக்குள்ளயும் வழி இருக்குது. அந்த வழியை எஸ்டாப்ளிஷ் பண்ணி பார்த்தா ஒரு ஜீவராசி தோன்றுது.
ஆ.
உங்க அறிவுக்கு பொறுத்த வரைக்கும் ஜீவராசிக்கு வலிக்கத்தான் தெரியுது. ஒரு செடிக்கு வலிக்கிறதோ, ஒரு மரத்துக்கு வலிக்கிறதோ, ஒரு பொருளுக்கு வலிக்கிறதோ உங்களுக்கு தெரியல.
ஆ. ம்.
ஆமா, கில்ல ஒரு இலைய கிள்ளனாலும் ஒரு பூவை கிள்ளனா கூட அதுக்கு வலிக்கல ஐயா.
நீ அதாம்மா சொல்றீங்க, வெறும் எம்டினஸே வலிக்குமா? வெறும் எம்டியா இருக்கு இல்லையா?
ம்.
உங்க சொத்து எம்டியா இங்க எல்லாமே ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றலே வலிக்கும்.
ஆ ஆ.
இங்க எல்லாத்துக்கும் வலி இருக்குது. வலின்றதுன்னா மாற்றத்தை நோக்கிய பயணம். அப்போ பெயின் இல்லாம அந்த பயணம் இருக்காது. பெயின்ன்றது மாற்றம், இது எல்லாத்துக்குள்ளயும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
இதுக்குள்ள அது இருந்துதான் அது மாற்றத்தை நோக்கி போகணும். அந்த மிக்சருக்கு தீரணும் அப்படின்னா நம்மள எல்லாரும் பியூர் லவ்வா மாறணும், நம்ம அன்பா மாறணும்.
ம்.
அனைத்துமே மாற்றமா இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம், இங்க எல்லாம் சரியாகுதுன்னு புரிஞ்சுக்கலாம், இங்க எல்லாமே இந்த மாற்றத்தை நோக்கிய பயணத்துல இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த மாற்றத்தை நோக்கிய பயணம் சீக்கிரம் நடக்கணும், நம்ம என்ன வைக்கலாம், அந்த பயணம் என்னவா மாறணும், இது எப்படி நடக்கணும்ன்ற டிசைடும் நம்ம கொடுக்கலாம். இப்படிதான் மாறணும், நம்ம எல்லாரும் சிவமா இருக்கிற நம்ம சுத்த சிவமா மாறணும், அன்பா இருக்கிற நம்ம பியூர் அன்பா மாறணும், இறைவனாக நம்ம பியூர் இறைவன்ற தன்மை என்னவோ அந்த தன்மை முழுவதுமா உணர்ந்து அனைவரும் ஒரே பொருளா மாற்ற அடையணும், மிக்சடே இல்லாம பியூர் லவ்வா மாறிடணும் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வரணும்.
ம். ம். ஆமா. நிச்சயமா.
கட்டாயம் வரும். அது சூழல் வந்தாச்சு, நடந்துன்னு இருக்குது.
நிஜங்க ஐயா.
ஏன்னா அங்கங்கே கடினங்கள் கஷ்டங்கள் ஏற்படுது. அதை பார்க்கும் போது நமக்குள்ள பெரிய அன்பு கட்டாயம் வரணும். இது எல்லாரும் புரிஞ்சு எல்லாரும் அதை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ஐயா. ஆனா
மட்டும் செஞ்சாலே போதுமானது, நல்லா இருக்கும். பார்ப்போம்.
நிஜம்தாங்க ஐயா. அதாவது அந்த அந்த மன்னி
எந்த செயலும் நீங்க தவறு இல்லை, எல்லாரும் எல்லா செயலும் செய்யட்டும், ஆனா கூட சேர்ந்து அன்பு சேர்ந்து செய்யட்டும், அவ்வளவுதான்.
ம். ம்.
சரி அம்மா, வச்சுட்டுமா?
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.